சீமானை குறிவைக்கும் தனியார் ஊடகம், தந்தையை கூட விட்டு வைக்காமல் வன்மம் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். நிறைய தனியார் ஊடகங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சேர்ந்து அரசாங்கத்திற்கான வேலைகளை மட்டும் செய்வது அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க போல். ஏன்னா ஆளுகிற அரசு ஒரு தூய அரசு போல் இருக்கிற பிரச்சனைகளை முழுக்க முழுக்க என்னவோ அதை வெளிக்காட்டுறதுல தெளிவாக காட்டாமல், அதாவது மக்களுக்கு அது புரிகிறதுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பேசாமல், அதற்கு பதிலாக வெறும் வதந்திகள் அவதூறுகள் எது பரப்புகிறாங்களோ அதை எடுத்து பெருசாக காட்டுறாங்க. அந்த வகையில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு போயிருக்காரு. அங்கே அந்த படத்தின் சம்மந்தமாக பேசியிருக்காரு. மரியாதை நிமித்தமாக பாரதி ராஜா அவர்களை தந்தை என அழைப்பதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மணிவண்ணன் அவர்களையும் அப்படித்தான் அழைப்பார்கள்ங்கிறது அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். அப்போ அவர் யாரை சொல்கிறாருன்னா அங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். சாதாரண ஒரு பேசிக் அறிவு இருக்கிறவங்களுக்கு கூட தெரியும். ஆனால் சத்தியம் ஊடகத்தில் இருக்கிற அந்த பத்திரிகையாளர்களுக்கோ அங்கே வேலை செய்பவர்களுக்கோ தெரியவே தெரியாது போல். ஏன்னா என் தந்தைக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லி பேசின ஒரு காணொளி வந்து வைரலாச்சு. எல்லாருமே நிச்சயம் அதை பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆனால் அந்த காணொலியில் அவர் குறிப்பிட்டிருக்கிறது யார் அப்படின்ட்டு அங்கே இருக்கிற அத்தனை பேருக்குமே தெரிஞ்சிருக்கும். அங்கே உக்காந்துட்டு கொண்டு இருந்த நம்ம பாரதி ராஜா அவர்களை தான் அவர் குறிப்பிட்டு பேசுகிறார். இன்னும் சொல்லப்போனால் கூடவே வந்து சிவகுமார் அவர்கள் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்களையும் சொல்லி அவருக்கு எந்த பழக்கமும் இல்லை, இவருக்கு எல்லா பழக்கமும் இருக்குது அப்படின்னு குறிப்பிட்டே சொல்லிட்டார். அப்படி இருந்தும் கூட இந்த தம்ப்நெயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்கும் அறிவுக்குமே சம்மந்தம் கிடையாது, எங்கள் அப்பாவுக்கு இல்லாத கெட்ட பழக்கமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் அவரது தந்தையாக இருக்கக்கூடிய செந்தமிழை பார்த்து சொன்ன மாதிரி இவங்க மொத்தத்தையும் மடைமாற்றி இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்துக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம தொடர்ச்சியில் கண்டிக்காமல் விட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மண்ணு பதிவு பண்ணிக்கிட்டே போவாங்க. எக்கச்சக்க பிரச்சனைகள் தமிழக அரசு கொடுத்துக்கிட்டு இருக்கு மக்களுக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது சம்பந்தமான கேள்வி எழுப்பி அது சம்பந்தமான விஷயத்தை பரப்புங்க அப்படின்னா அதை விட்டுட்டு இந்த மாதிரி கேலி கிண்டல்கள் பண்ணுவது, அது மட்டும் இல்லாமல் அவதூறு பரப்புவது, என்னமோ சீமானை வீழ்த்தி விட வேண்டும் அப்படிங்கிற மிக முனைப்போட பலரும் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மிக முக்கியமான ஊடகம் இது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். முக்தார் பணியாற்றியக்கூடிய ஒரு ஊடகம் அப்படிங்கிறது இந்த இடத்துல சேர்த்தே பதிவு செய்கிறேன். அண்ட் இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வை என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.